ஹீரோனா அப்படி இருக்கணும்.
போங்கடாங்க. அவன் என்னடா பெரிய ஹீரோ? ஹீரோ எப்படி இருக்கணும்னு நான் காட்டுறேன்.
நீ காமெடி பேசுனா.
பட்ட பகல்லையே நகையை கொள்ள அடிக்கிறேன், யார்கிட்டயும் மாட்டிக்காம வெளியே வரேன். நான் யாருன்னு எல்லாருக்கும் காட்டுறேன்.
அந்த டிசைன் காட்டுமா?
This is Krishna Prasad IPS, special branch.
சொல்லுங்க சார், உங்களுக்கு நான் என்ன உதவி பண்ணணும்?
நோ, நான் தான் உனக்கு உதவி பண்ண வந்திருக்கேன். சார்லஸ் பசவராஜ்னு ஒரு இன்டர்நேஷனல் ஜுவல் தீஃப்.
ஆமா, அவன் பெரிய நகை கொள்ளையனாச்சே.
எஸ், அவன் உன் ஷாப்ல ராபரி பண்றதுக்காக வரப்போறான். இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்.
உண்மையா? கடவுளே,
ஏன் எங்கேயோ தேடுற? உன் எதிரிலேயே தான் நிக்கிறேன். நான் சொல்ற மாதிரி செய், அவன் கண்டிப்பா மாட்டிக்குவான்.
சொன்னபடி செய்யற சார். என்ன செய்யணும் சார்?
அவன் உன் கடைக்கு வந்து நகையெல்லாம் பேக்ல போட்டு கொடுன்னு சொல்லுவான். நீ எதுவும் சொல்லாம போட்டு கொடுத்துரு. நாங்க வெளியே ரவுண்ட் அப் பண்ணி அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
ஆ,
அவனை கையும் களவுமா புடிச்சிருவோம். அதுக்கப்புறம் அவன் ஜெயில செவத்தை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான். நீங்க கடையில நகையை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருப்பான். ஓகே,
thank you sir.
வெளியில செக்யூரிட்டி இல்லாம பாத்துக்கங்க.
ஏன் சார்?
செக்யூரிட்டி இருந்தா அவன் பயந்து வரமாட்டான். Hands up! <laughs> இத ரொப்பு.
பண்ணிடுறேன் சார். எடுத்து வையா.
என்னடா வேடிக்கை பாக்குற? எடுத்து போய். Come on quick. About டர்ன்ல நில்லுங்க.
சரிங்க சார்.
30 எண்ணிட்டு அப்புறம் திரும்புங்க.
1 2 3 4 5 6 7.
அண்ணா, நிஜமாவே நீங்க ஹீரோ தானா?
அத போய் அந்த Nagarjuna கிட்ட சொல்றேன். வாங்க வண்டி எடுங்க.
நான் கொஞ்சம் லெப்ட்ல கை போடுண்ணா.
ஏய் டேய் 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 ஏய், வண்டி நிறுத்து. டேய் டேய், கேட்ச் ஹிம்.
அண்ணா அண்ணா என்னாச்சுண்ணா?
ஒருத்தன் பிரேஸ்லெட் அடிச்சான், இன்னொருத்தன் செயின் அடிச்சான். ஏய் வண்டிடா வண்டி.
டேய் கிருஷ்ண பிரசாத் அலிஸ் பசவராஜ், ரெண்டு கட்டப்பிலையும் வந்தது நீதான் எனக்கு தெரியும்டா.
இப்போ எனக்கு திருட்டு போன நகையும் கிடைச்சிருச்சு. நகையை திருடும் போது வீடியோல ரெக்கார்ட் ஆனதுனால இன்சூரன்ஸும் கிடைக்க போகுது. உனக்கு தான் ஆப்பு. பிரேஸ்லெட் போச்சு, செயின் போச்சு, இப்ப காரும் போச்சு. அதனால போலீஸ் ஒன்னதான் தேடுவாங்க, புடிச்சு உள்ள போடுவாங்க. அப்புறம் குனிய வச்சு கும்மோ கும்மோன்னு குமுறுவாங்க. வண்டி ஏடுறா, போயிட்டு வரட்டுமா? எப்படா இருக்கேன் ஆப்பு?
அப்பா இவனுங்க எங்க? அப்பா
கோவிந்தா சத கோகுல பிருந்தா.
மறுபடியும் என்னாச்சுடா போண்டா?
பாவப்பட்ட ஜனங்களோட நிலைமைய பாருங்க கோவிந்தா.
ஐயோ கோவிந்தா, எதுக்குடா இந்த அக்னி பரீட்சை? ஒரு கஷ்டம் போச்சு நினைச்சா இன்னொரு கஷ்டத்தை கொடுத்து ஆட்டி வைக்கிறியோடா கோவிந்தா கோவிந்தா. ஏ அழுகாதேடே, ஓ நீ ஏற்கனவே லோ பிபி நோக்கு இருக்கிறது, ஓ அழுக சேர்ந்து நாங்க அழுதுகிறோண்டே. இருடே இருடே.
ஏய் நிறுத்துங்க. இப்ப சொல்லுங்க, எதுக்கு இந்த ஒப்பாரி?
எங்களது தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு சின்ன கிராமங்க. எங்க அண்ணனுக்கு இங்க சென்னையில ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை கிடைச்சதுங்க.
நாராயணா.
எங்க அப்பா மந்திரன்னு சொல்லி சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் போட்டு எங்க அண்ணனுக்கு இங்க ஒரு பிளாட் வாங்கி கொடுத்தாருங்க.
நாராயணா.
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த அபார்ட்மெண்ட்ல இருந்த ரவுடி பசங்க அது என்னமோ சொல்லுவாங்களே, கிரிக்கெட் பெட்டிங்காங்க, அதை வச்சு சூதாண்டாங்களாம்.
கிரிக்கெட் போட்டிக்கும்
நாராயணா.
அது மட்டும் இல்லாம அண்ணனை பயமுறுத்தி இந்த பிளாட்டை கொடுத்துடு பணம் கொடுத்துடுறேன்னு மிரட்டினாங்களாம். எங்க அண்ணன் பயப்படலைங்க, போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண அவ்வளவுதான், எங்க அண்ணனை அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு போன் பண்ணி உங்க அண்ணன் வேணும்னா அந்த பிளாட்டோட பேப்பர்ஸ் எடுத்துட்டு வாங்கன்னு பயமுறுத்துனாங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா எங்க அண்ணனை கொன்னுடுவேன்னு சொன்னாங்க.
ஏய் நிறுத்து. அதுக்கு தான் இதுக்கு முன்னாடி அழுதுட்டீங்களே, மறுபடியும் எதுக்கு புதுசா இப்ப அழறீங்க?
நேக்கு தெரிஞ்ச அமைச்சர் இருக்கான்னு சொன்னா நம்பி, அவர் இன்னைக்கு தான் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கார். சரி அவர் சந்திச்சுடலாம் அப்படின்னு போனே விஷயம் சொல்லிட்டேன். நீங்க பிரச்சனை பண்ணி இருக்கிறது பெரிய இடத்துல சொல்லி என்னால ஒண்ணும் பண்ண முடியாது சொல்லி போன வச்சுட்டாரு.
நாராயணா.
ஈஸ்வரா. வெங்கடேஷ்னா எங்க அண்ணன் பேருங்க.
நாராயணா.
உங்க அண்ணன் போட்டோ இருக்கா?
இருக்குங்க.
டேய் கோவர்தன், இந்த சிட்டில பெரிய அண்ணன் இடம் எங்கடா இருக்கு?
அண்ணா, பெரிய அண்ணனுக்கு ஒரு இடம் என்னன்னா சிட்டி மொத்தமா இடம் இருக்கு.
அந்த இடம்லாம் எங்கெங்க இருக்கு?
ஆ
கிட்னாப் பண்ணவங்கள எந்த இடத்துல அடைச்சு வச்சிருப்பான்?
சரிண்ணா, இப்பவே கொண்டு வரேன்.
இந்த டீடைல்ஸ்லாம் உடனே எனக்கு வேணும்.
ஏய் யார் நீ? என்ன வேணும்?
ஒரு 10 நிமிஷம் பொறு தம்பி, வந்து சொல்றேன்.
ஏய் நில்றா, சொல்லிட்டே இருக்க, போயிட்டே இருக்க. ஏய்
வந்து சொல்றேன்னு சொல்றேன்ல, அதுக்குள்ள ஏன்டா அவசரப்படுற?
புலி கீழ இருந்து மேல வந்துருச்சுடா.
ஏய் ஏய் ஏய், யாரா நீ? ஏய் நில்றா.
நான் உங்களை பார்க்க வரல, என் ஆளு உள்ள இருக்கான், அவனை பார்க்க வந்தேன்.
ஏய், உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கோம். யாரா நீ? பதில் சொல்றா. ஏய்
இந்த
ஏய் யாரா நீ? என்னடா வேணும் உனக்கு? ஏய் யாரா நீ?
என்னடா முழிச்சுக்கிட்டு இருக்க? கிங்கு வந்திருக்கு, முடிடா.
ஆமா, நான் டிக்கு.
டேய், யாரா நீ? டேய் டேய், நில்றா, உன்னதாடா.
என்ன அடி அடிக்கிறான் பாரு. ஓய், யாரா நீ?
வேற எதுக்கு குடுக்கறத வாங்கிக்க. ஏய் கிளம்புடா, நீங்களும் போங்க. வா.
Sorry I haven't been around.
என்னடா வழிய மறிச்சு லுக்கு விடுற? நீ கொஞ்சம் ஓரமா நின்னு வேடிக்கை பாரு. முதல்ல எவன்டா வா. ஏய் வாடா, வா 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 வா.
பெரிய அண்ணா கிட்ட வம்பு வச்சுக்காத, அழிஞ்சு போயிடுவேன்.
எவன்டா பெரிய அண்ணன்? அப்பாவிகளை கிட்னாப் பண்ணி பணம் பறிக்கிறவனாடா பெரிய அண்ணன். டுமுக்கு.
யாரு யாரு அப்பாவி? இந்த கார்த்தி அப்பாவி. பெரிய அண்ணா கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு அவரு பணம் 180 கோடியை கொள்ளடிச்ச திருட்டு ராஸ்கல் அவன்.
அதுல பாதி பணம் என்னோடது. அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன். நான் தான் நாட்ட சொல்லு.
இவ்வளவு பணம் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஏன்டா அங்க இருக்க? நீ நந்தா கூட வந்துரு.
பெரிய நாவை எதிர்த்து பகைச்சுக்கிட்டு நிம்மதியா வாழ முடியும்னு எனக்கு தெரியும்டா. அந்த நந்தா எங்களெல்லாம் அடிச்சு போட்டு பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான்னா.
இவனை நம்ம கஸ்டடியில கட்டி வைங்க. அந்த நந்தாவை தேடுங்க. இவன் சொல்றது மட்டும் பொய்யா இருந்தா கொலை பண்ணிடுங்க.
சீக்கிரம். Thanks செல்லம்.
எனக்கு எதுக்குடா thanks? உனக்காக இது கூட பண்ண மாட்டேனா?
எனக்காகவா இல்ல இதுக்காகவா?
இந்த மாதிரி தம்பி, நாங்க இதுக்காக தான்.
நாராயணா நாராயணா.
ஏண்டா வாங்குற காசை நிறைய நடிக்காதடா.
ஓ ஷிட், அது டயலாக்லாம் கரெக்டா தான் பேசினேன்.
சப்பா.
அந்த பாட்டு விஷயத்துல தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டேன். இத பாருங்க மேடம், எனக்கு மீட்டருக்கு மேல போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டேன்.
இத பாருமா, எனக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வேணும்.
உனக்கு எதுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட்?
உனக்கு பேமெண்ட்டே அதிகம், இதுல எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வேறயா?
ஓய், டாப் எகிரிடும்.
யாரு சொல்லுது?
உன்னதாண்டா.
ஏய் இங்க பாரு, உடம்ப பத்தி பேசாத. இந்த அம்மா பெரிய தமனா மாதிரி இருக்காங்க பாரு.
ஏய்
ஏய் என்ன பண்ணி கிழிச்சிட்ட நீ? அப்படியே சும்மா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தா அவ்வளவுதான்.
அவ கூட நம்ம தாண்டா அழுதான்.
ஆ
அவ கூட நமக்கு என்னடா பேச்சு?
ஆ ஏய் வாய மூடு
வண்டி நிப்பாட்டுமா? வெளியே தூக்கி போறேன்.
ஏய், என்ன?
கைத சும்மாலா வேமானி.
நான் இறங்க மாட்டேன். இல்ல ஏய், என்னடா?
ஏய் எல்லாரும் இறங்குங்க.
அப்ப எங்க பேமெண்ட்?
பேமெண்ட் வேணுமா?
ஐயோ துப்பாக்கி, அப்பா ஐயோ ரிவால்வர் ரெடி மாதிரியே இருக்காளே.
தூக்கி கட்டா, துப்பாக்கி கட்டா, தூக்கி கட்டாடா, தூக்கி கட்டா, துப்பாக்கி கட்டா. பாவி, பணத்தை கேட்டா தூக்கி காட்டுறாளடா.
சம்போ சிவ சம்போ.
ஐயோ நமோ நாராயண.
ஹலோ,
Sorry handsome.
Sorry எதுக்கு டார்லிங்? உன் பிளேஸ்ல நான் இருந்திருந்தாலும் அப்படிதான் பண்ணிருப்பேன்.
உனக்கு என் மேல கோவமே இல்லையா?
கோவமா எதுக்கு? ஒரு பெரிய அமௌண்ட்டை லம்பா அடிக்கணும்னு பிளான் போட்டேன். அதுக்கு நீயும் அண்ணனும் ஹெல்ப் பண்ணிட்டீங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா.
உனக்கு பணம் கிடைக்கணும்னா முதல்ல நாங்க கிடைக்கணுமே.
கிடைப்பீங்க.
அதுக்கு வாய்ப்பே இல்லை கண்ணா.
கஷ்டப்படாம கிடைக்கிறதுல சந்தோஷம் இருக்காது முத்தழகி. கஷ்டப்பட்டு சாதிக்கும் போது கிடைக்குது பாரு, அதுலதான் மஜா.
Cool guy.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.